அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மகா சிவராத்திரி அன்று இதை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வருகின்ற மார்ச் மாதம் எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே சூரியனும் சந்திரனும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சங்கமமாகும் போது இந்த மகா சிவராத்திரி ஆனது கொண்டாடப்படுகிறது அதிலும் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு விசேஷ தருணமாக சுக் சனீஸ்வர யோகமும் நிறைந்திருக்கிறது ராசியின் அதிபதியான சனியும் சூரியன் சந்திரன் மற்றும் சுக்கரனும் இணைந்து இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் இந்த மகா சிவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது எனவேதான் மிக சிறப்பான விசேஷ ஒரு தருணமாகவும் மக்கர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் ராசியின் அதிபதியினுடைய பங்கும் மிகப்பெரிய அளவில் இந்த சிவராத்திரியில் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் ராகுவும் அவருடன் இணைந்து நீச்சம் பெற்று புதனும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீச்சம் பெற்ற புதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் விலகுங்க உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் கட்டுக்குள் வரும் அனைத்தையும் சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பை இந்த மகா சிவராத்திரி வழிபாடானது கொள்ளப்படுகிறது அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இறுதி கட்டத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய புதிய நிலம் வீடு வாங்குதல் உள்ளிட்ட பணிகள்ல உள்ள தோஷங்கள் தடைகள் நிச்சயமாக அகன்று வாழ்வில் சுவிச்சமும் மகிழ்ச்சியும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மூலமாக நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மகராத்திரி சிவ வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது இதில் உள்ள ஐதீகங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் இந்த விரதத்தை மேற்கொண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் கிடைக்கும் என்பது ஐதிகம் இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு மணி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது அப்படி நடைபெறக்கூடிய பூஜையில் பல சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் நான்கு யாம வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது முதல் யாம வழிபாட்டில் வழிபட வேண்டிய மூர்த்தம் சோமாஸ்காந்தர் ஸ்கந்தர் அபிஷேகம் பஞ்சகாவியம் அலங்காரம் வில்வம் அர்ச்சனை தாமரை நிவேதினம் பால் அன்னம் சர்க்கரை பொங்கல் பலம் வில்வம் பட்டு செம்பட்டு பணம் பச்சை கற்பூரம் சேர்ந்த சந்தனம் புகை சாம்பிராணி சந்தனக்கட்டை இரண்டாம் யாம வழிபாடு தென்கடவுளை நோக்கி அதாவது தென்முக கடவுளை நோக்கி வழிபாடு அபிஷேகம் பஞ்சாமிரதம் அலங்காரம் குருந்தை அர்ச்சனை துளசி குவேதினம் பாயாசம் சர்க்கரை பொங்கல் பழம் பலா பட்டு மஞ்சள் பட்டு மனம் அகில் சந்தனம் புகை சாம்பிராணி குங்குமம் மூன்றாம் யாம வழிபாடு இங்கேற்பவரை நோக்கி அபிஷேகம் தேன் அலங்காரம் கிழுவை அர்ச்சனை மூன்று இதழ் வில்வம் நிவேதனம் எல் அன்னம் பலம் மாதுளம் பட்டு வெண்பட்டு பணம் கஸ்தூரி சேர்ந்த சந்தனம் நான்காம் யாம வழிபாடு சந்திரசேகரர் அபிஷேகம் வாசனை நீர் அர்ச்சனை நந்தியாவட்டை நிவேதினம் வெண்சாதம் பட்டு நீலப்பட்டு புகை கற்பூரம் லவங்கம் நான்கு நான்கு யாம ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய மகா சிவராத்திரியாக பார்க்கப்படுகிறது கண் வெளித்திருந்து வழிபாடு செய்வதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் வேலைவாய்ப்பு தொழிலில் முன்னேற்றம் வியாபார விருத்தி அதிர்ஷ்டம் செல்வ செழிப்பு உண்டாகும் பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து அமைகிறது சிவராத்திரியில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில் வியாபாரம் பதவி உயர்வு போன்ற அனைத்தும் திருப்திகரமாக அமையும் மேலும் உங்கள் ஜாதகத்தில் எல்லாவிதமான நவகிரக தோஷங்களும் நீங்கும் ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்ய தவறாதீர்கள் இவ்விரதம் பற்றி ஐதீகங்களின் இணைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகில் பல்வேறு பிரச்சனைகளால் எல்லா உயிர்களும் சிவனிடத்தினை ஓடி ஒதுங்கி நிற்கின்றன இந்த நிலையில் எல்லா எல்லையில்லா கருணையுடைய தம்பிகை அக்கண்டங்களை தோன்றி இயக்கும் பொருட்டு இடைவனை இடைவிடாது தியானம் செய்தால் அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக்கி உயிர்களை படைத்தருளினார் அப்போது உமையவாள் சாமி நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று வர வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தியடைய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தார் இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார் இதைத் தொடர்ந்து இந்த சிவராத்திரி விரதம் பலரால் அனுசரிக்கப்பட்டது மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி வீட்டில் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம் மகா சிவராத்திரி என்று அதிகாலை எழுந்து நீராடி சூரியன் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்ததற்கு பிறகு சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும் வீட்டிற்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அதன்பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவ பூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும் ஆலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூமை செய்து அலங்காரிக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட சிவலிங்கத்தை வைத்து யாமத்திற்கு ஒன்றாக நான்கு யாம பூஜைகளை செய்து வழிபட வேண்டும் இன்று இரவு முழுதும் கண்விழித்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் லிங்கேற்பவ காலமாகிய இரவு பதினொன்றரை மணியிலிருந்து ஒரு மணி வரை உள்ள காலத்தில் சிவ தரிசனம் வழிபாடு நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய காரணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இது இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகங்கள் கூடும் நாள் என்பதால் முக்கிய இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம் விநாயகருக்கு அருகாம்புல் வைத்து வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் குறையும் சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வருவதால் இந்த சிவராத்திரியில் வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக சுகபோக வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் சுக்ர பிரதேசம் மிகா மகா சிவராத்திரி நாளில் வருவதால் தந்தி வழிபாட்டை மேற்கொள்வதாலும் மிகுந்த நன்மை உண்டு சர்வதி லித்தியோக நாள் என்பதால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து ஆசியால் வெற்றி பெறலாம் மகா சிவராத்திரி நாளில் இடர்கள் ஈசனை வழிபாடு செய்யுங்கள் சர்வ யோகங்கள் அருளும் இந்நாளில் நான்கு கால பூஜையை வகையில உங்களுடைய இன்பம் சேரும் மட்டுமல்லாது சிவராத்திரி விரதம் ஐந்து வகைப்படுகிறது தித்திய சிவராத்திரி விரதம் மாத சிவராத்திரி விரதம் பச்ச சிவராத்திரி விரதம் யோக சிவராத்திரி விரதம் மகா சிவராத்திரி விரதம் வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் கூட இந்த மகா சிவராத்திரி ஒரு வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஒட்டுமொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் மகா சிவராத்திரி பார்க்கப்படுகிறது எனவே இந்த ஆக்கப்பூர்வமான நேர்மறையான சக்திகளை பெறுவதன் மூலமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் சிவனின் அருள் மிகவும் பரிபூரணமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் எனவே பல்வேறு வகையான இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சியுடன் உங்களது வாழ்வை தொடர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை